மேஷராசி சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை ஏழரை சனியில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த சனி பகவானுடைய பயிற்சிக்கு உங்களுக்கு சுக்கிரதசை நடக்குது அப்படின்னா, அதாவது மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா இருப்பை பொறுத்து முதல் பாதத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு வரைக்கும் வரும். இரண்டாம் பாதத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து வயசு வரைக்கும் தான் இந்த சுக்கிரதசை வரும். அதனால் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இது பொருந்தி வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி, ஏன்னா ஏழரை சனியாக வரார். ஏழரை சனி வர்றதுனால தான் விரய சனியாக வரக்கூடிய காலத்தில் சுக்கிரதசை நடந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், கலத்திர பாவத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான், குடும்பஸ்தானத்துக்கும் அதிபதி இந்த சுக்கிர பகவான். இந்த ரெண்டுமே உங்களுக்கு இந்த ரெண்டு இடத்துக்கு உண்டான பலன்களை சொல்லணும்னு கிடையாது. ஏன்னா குடும்பஸ்தானத்துக்கு உண்டான இடத்துலையும் இல்லை, கலத்திர பாவத்துக்கு உண்டான இடத்துலையும் இல்லை. ஒரு இருபது வயசுக்கு மேலே பெண்களாக இருந்தால் இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு திருமணத்துக்காக முயற்சி பண்ணுவீங்க. அது இந்த ஏழரை சனியில் தடைப்படும். அதாவது கடைசியில் சுக்கிரதசை முடிகிற டைமில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது தடைப்படும். பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அந்த முயற்சிகளுக்கு நிறைய தடைகள் உண்டு. அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ சின்ன வயசில் வரக்கூடிய சுக்கிரதசை, இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்புப்படி இப்போ ஒரு வருஷம் இருக்கலாம், ரெண்டு வருஷம் இருக்கலாம், ஏழு வயசு வரைக்கும் தசா புத்தி இருப்புக்கள், அதாவது ஆறு வருடம் ஒன்பது மாதங்கள் அப்படி கூட எடுத்துக்கலாம். முதல் பாதத்தில் வந்தீங்கன்னா அது மாதிரியான தசாபுத்தி இருப்புக்கள் இருந்தாலும் சரி, இல்லை பொதுவாக அஞ்சு வருடம் தசாபுத்தி இருப்பு இருந்தால் கூட சரி, இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கிரதசை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். சின்ன வயசில் வரக்கூடிய சுக்கிரதசை இப்போ வந்து ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே, என்னை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு வயசுக்குள்ள ஒரு ஏழரை சனி முடிஞ்சுன்னா சிறப்பு. எட்டு வயசில் வரலாம், ஏழு வயசில் வரலாம், இல்லை ஒன்பது வயசில் வரலாம். பத்து வயசுக்குள்ளே ஒரு ஏழரை சனி ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ள ஏழரை சனி அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துட்டால் முடிஞ்சிடணும். அதன் பிறகு நீங்கள் லைஃப்பில் நல்லா ஜெயிச்சிருவீங்க. இருந்தாலும் எந்த வயதில் இருக்கிறீங்களோ, இப்போ ஏழு வயசில் இருக்குது குழந்தை, அந்த குழந்தைக்கு ஏழரை சனி வருதுன்னா அது பிரச்சனையே கொடுக்காது. அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த டைமுங்கிறது சிறப்பான டைம் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே வேணா இருக்கட்டும், என்ன லக்னமாக வேணா இருக்கட்டும், என்னென்னா அந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ இந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது. இந்த ஏழரை சனியில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது, அடிக்கடி இந்த ட்ரீட்மெண்ட்டு யாருக்கோ ஒருத்தர் கொடுத்துனே இருக்கும். அதாவது சுகஸ்தானம் நல்லா இருந்துச்சுனாக்கா குழந்தைங்களுக்கு வராது, அப்பா அம்மாவுக்கு வரும்.
இந்த சுக்கிர தசையில் நல்ல ஒரு வளர்ச்சி, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே நான் சொல்கிறேன், பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆறு எட்டு சம்மந்தப்படாமல் இருந்தால் மட்டுமே சுக்கிரதசை அப்பா அம்மாவுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி, வண்டி வாகன சேர்க்கை, சிறப்பு விரயம் அப்படின்னு சொல்லலாம். பையனுக்கு இல்லை பொண்ணுக்கோ வந்து ஏழரை சனி நடக்குது குழந்தைங்களுக்கு, நமக்கு என்ன பண்ணுமோ அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தொழில் வளர்ச்சி கொடுக்கும். சின்ன வயசில் வரக்கூடிய சுக்கிரதசை அப்படிங்கிறது, அதாவது ஒரு பதினாறு வயசுக்குள்ளே நான் அதுக்கு உண்டான டீட்டெயில் நான் சொல்கிறேன். பதினஞ்சு வயசுக்குள்ள அப்பா அம்மாவுக்கு தான் யோகம். ஆனால் அதே பெற்றோர்களுக்கு இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இப்போ சுக்கரதசை போயிட்டுருக்கு, இல்லை வந்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கரதசை போயிட்டுருக்கு. குழந்தை பருவத்தில் பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறீங்க. இப்போ அப்பா அம்மாவுக்கு யோகத்தை கொடுக்குமா? கொடுக்கும். ஆனால் அவங்களுக்கு ஏழரை சனியோ இல்லை ஒரு அஷ்டம சனியோ இருக்கக்கூடாது. சனி சம்மந்தப்பட்ட தசைகள் நடக்கக்கூடாது. அதுலேயும் சனி சம்மந்தப்பட்ட தசை எப்படி வரும்? வேற ராசி வேற நட்சத்திரமாக இருந்து வேற லக்னமாக இருந்து அந்த தசை வந்து சனி தசையாக நடந்தால் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதாவது ப்ராப்ளம் மீன்ஸ் என்னென்னா, இந்த பையனுக்கு நடக்கக்கூடிய முதல் சுற்று சனி பதினஞ்சு வயசுக்குள்ள யோகமான சனி, இதில் பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, தொழில், இது எல்லாமே அங்கே தடைப்படும். அப்பா அம்மாவுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த வயசில் சம்பாதிக்கிற வயசு கிடையாது இல்லையா குழந்தைங்களுக்கு, பதினஞ்சு வயசுக்குள்ள. அதனால் அப்பா அம்மாவுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த வைப்ரேஷனுக்கு வீட்டில் பொருளாதார வளர்ச்சி எல்லாமே கொடுக்கும். அவங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இல்லை சனி சம்மந்தப்பட்ட தசைகள், அதாவது ராகு தசை சனியோட வீட்டில் இருந்தோ கேது தசை சனியோட வீட்டில் இருந்தோ பண்ணக்கூடாது. மற்றபடி அவர் சுய ஜாதகத்தில் வந்து ராகு கேது சம்மந்தப்படலாம், அதெல்லாம் பிரச்சனைகளே இல்லை. இருந்தாலும் பதினஞ்சு வயசுக்குள்ள இது மாதிரியான அமைப்புகளில் இருந்தால் நல்ல யோகத்தை கொடுக்கும் பெற்றோர்களுக்கு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ பதினஞ்சு வயசுக்கு மேலே இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், சுக்கரதசை. இந்த சுக்கரதசை இரண்டாம் அதிபதி தசை, ஏழாம் அதிபதி தசை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குடும்பஸ்தானத்தை பற்றியோ ஏழாம் இடத்தை பற்றியோ பேசக்கூடாது, இது தேவையில்லை. இந்த டைமில் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணுற வயசில் இல்லை. இருந்தாலும் ஏழு குடையவனுடைய தசை அப்படின்னா இரண்டாம் அதிபதி தசைன்னா இந்த குடும்பஸ்தானத்தையும் திருமண வாழ்க்கையும் அமைச்சு கொடுக்கக்கூடிய பொறுப்புக்கு இந்த சுக்கிர பகவான் வந்துடுவார். அந்த கடமையை இவர் ஏற்றுக்கிறார் உங்கள் சுய ஜாதக அடிப்படையில். இதே லக்னமாக இருந்தால், வேற லக்னமாக இருந்தாலும் சரி, ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது. இது ஏன் நான் நெகட்டிவாக நான் விஷயத்தை முதல்ல எடுக்கிறேன் அப்படின்னா, ஏழரை சனி, ஏழரை சனிக்கு அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது.
அதே ஏழரை சனி அந்த அளவுக்கு கெடுதல் செய்யக்கூடியது. ரெண்டுமே சுக்கிர தசை, இது நட்பு கிரக தசை தானே, அதாவது சனி பகவானுக்கு நட்பு கிரக தசை தானே, அதனால் ஒன்றும் பண்ணாது இல்லை. சனிக்கு பகை வீடு அது இருக்கட்டும் ஒரு பக்கம், ஆனால் நட்பு கிரகம் தானே. நட்பு கிரகம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா படித்தவங்களோ இல்லை ஒன்றா காலேஜில் வந்து ஜாலியாக சுற்றணும் கிடையாது. இவங்களுடைய வீட்டுக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு சனி மறைவிடமாக வராது, சனியுடைய வீடு மறைவிடமாக வராது. அதே மாதிரி சனி பகவானுடைய வீட்டுக்கு சுக்கிர பகவான் மறைவிடமாக வராது. மறைவிடமாக வரக்கூடிய ராசிகள் கெடுபலன்களை செய்யும். ஒரு ராசியிலிருந்து எண்ணி பார்க்கும்போது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள் மறைவிடங்களாக வரக்கூடிய கிரகங்கள் இந்த கிரகத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கும், பகை கிரகமாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த சுக்கிர பகவானும் சனீஸ்வர பகவானும் வீட்டுக்கு மறைவிடங்களாக வரமாட்டார்கள். அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்க மறைவிடமாக வந்தால் கூட சுக்கிரனுக்கு சனி பகவான் நட்பு கிரகம் சொல்றதுக்கு உண்டான காரணம் இதுதான். இப்போ அந்த நட்பு கிரகம் ஏழரை சனி வரும்போது நல்லது தானே செய்யும், செய்யும் இல்லைன்னு சொல்லலை. உங்கள் சுய ஜாதகத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த லக்னத்துக்கு என்ன பாவத்துக்கு வராரு? ரெண்டு ஏழு. ரெண்டு ஏழுக்கு வந்தால் கூட நியூட்ரல் அவர். இந்த செவ்வாயோட வீட்டுக்கு sukran வந்து நியூட்ரலாக இருக்கும், கெடுபலன்களை செய்யக்கூடிய தன்மையில் வரமாட்டார், யோக பலன் செய்யக்கூடிய தன்மையில் வரமாட்டார். இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்களை நான் கொடுப்பேன், அதுக்கு பொறுப்பேற்றுப்பார். ஏன்னா ஏழாம் பாவம் இல்லையா, கலத்திர பாவம் இல்லையா, இரண்டாம் பாவம் இல்லையா, அவரு குடும்பஸ்தானம், திருமண வாழ்க்கை, இது ரெண்டுமே அந்த பொறுப்பு வந்து சுக்கிர பகவானுக்கு தான். திருமண வாழ்க்கை, திருமணம் பண்ணி அங்கே வாழக்கூடிய வாழ்க்கை, இந்த ரெண்டு அமைப்புமே நல்லா இருக்கா அப்படின்ட்டு முதல் முதல்ல எதை பார்ப்பாங்கனாக்கா ரெண்டாம் பாவத்தையும் ஏழாம் பாவத்தையும் தான் பார்ப்பாங்க. அது கெடாமல் இருக்கா, இந்த ஜாதகம் நல்லா இருக்கும், வயசோட கல்யாணம் நடக்கும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இது ஏன் இந்த பதினாறு வயசு டு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் சொல்கிறேன்னாக்கா, ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது ஏழரை சனியில், அது யாராருக்கெல்லாம் வரும் அப்படின்ட்டு நீங்கள் பொருத்தி பார்த்துங்க. உங்கள் வீட்டில் யாராவது அஸ்வினி நட்சத்திரத்தில் சுக்கிர தசையில் இருந்தாங்கனாக்கா, இப்போ ஒரு ஐம்பது அறுபது வயசில் இந்த வீடியோ பார்த்துன்னு இருப்பீங்க. உங்கள் வீட்டில் யாராவது இருக்கலாம், அதுக்காக நீங்கள் வீடியோ பார்க்கலாம். அவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி நல்லா இருந்திருப்பாங்க, அது பிரச்சனை இல்லை. ஏழரை சனியில் எப்படி மாறுவாங்க? இந்த லக்கணத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் சிறப்பு. ஆனால் மூணாம் இடத்துல செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது, ராகுவோட நட்சத்திரம் இருக்குது, குருவோட நட்சத்திரம் இருக்குது. குருவோட நட்சத்திரத்தில் இந்த சுக்கிர பகவான் இருந்தால் சிறப்பு. ராகுவுக்கு விதிவிலக்கு உண்டு. அந்த நட்சத்திரத்தில் இருந்தால் ராகு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அதை வீடு கொடுத்த கிரகத்தெல்லாம் பார்க்க தேவையில்லை. ராகு வந்து நட்பு கிரகமாக இருந்தால் அந்த நட்பு கிரக வீட்டில் இருந்தால் சிறப்பு. அப்போ இந்த சுக்கிர தசை நல்லது பண்ணிடும். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருந்தால் ஏன்னா எட்டாம் அதிபதி செவ்வாய் இல்லையா, அஷ்டமாதிபதி சாரம் வாங்கியிருக்காரு. அப்போது இந்த ஏழரை சனியில் பிரச்சனைகள் கொடுக்கும். அப்போ என்ன பிரச்சனைகள் கொடுக்கும்? இதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கணும். கன்னிராசியில் சூரியனோட நட்சத்திரம் இருக்குது, யோகாதிபதி நட்சத்திரம் தான். சந்திரனோட நட்சத்திரம் இருக்குது, அதுவும் யோகாதிபதி நட்சத்திரம் தான். அங்கே செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது, அது அஷ்டமாதிபதி நட்சத்திரம். இது தவிர்த்து அங்கே இருந்தாலும் நீசமாயிடுவார். நீசபங்கத்தில் இருந்தால் சிறப்பு. நீசமாயிட்டா ஒழுக்கம் கெட்டுரும், டோட்டலாக ஒழுக்கம் இருக்காது. கெட்ட பழக்கங்கள், கெட்ட நடவடிக்கைகள், கெட்ட பேர் எடுக்கிறது. காலேஜ் படிக்கும்போது நிறைய நெருக்கடிகள், ஒரு காலேஜாக படிக்க மாட்டாங்க, எந்த இடத்துலையுமே நல்ல பேர் இருக்காது. இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் கொடுக்கும், லவ் கொடுக்கும். லவ்வில் வந்து நிறைய நெருக்கடிகள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, இந்த வயசில் எல்லாமே நடக்கும். அதாவது நீசமாக இருந்தால். அப்படி இல்லை நல்லபடியாக படிச்சுட்டேன், ஏழரை சனி வந்தால் மட்டும்தான். ஏழரை சனி வரலன்னா இது அந்த அளவுக்கு கெடுபலன்களை அந்த டைமில் கொடுக்காது, காலேஜ் படிக்கிற டைமில், படிப்பு விஷயத்தில். அதே மாதிரி பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் இடம் அப்படின்னாக்கா சூரிய சந்திர நட்சத்திரங்கள் இருக்குது, செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது. பரவாயில்ல, இருந்தாலும் எண்பது பர்சன்டேஜ் அங்கே வந்துடும், நல்லா வந்துடும் இந்த சுக்கரதசங்கிறது. பதினொன்னுலேயும் சிறப்பு, அங்கேயே செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது, ராகு குரு நட்சத்திரம் இருக்குது, அது சிறப்பு. டோட்டலாக இது மாதிரி இடத்துல இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கொடுத்துரும். இந்த படிக்கக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுக்கும்? நட்பு வட்டாரத்தில் பிரச்சனைகள் நிறைய உண்டு. உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா நல்லபடியாக போயிடும், எந்த ஒரு ப்ராப்ளம் வராது, நம்ம நெகட்டிவாக பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தொடர்பு, அதாவது சனி பகவானுக்கு மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் மூன்று பார்வைகள் இருக்குது. அந்த இடத்துல பத்தாம் பார்வையிலையோ மூணாம் பார்வையிலையோ இந்த சுக்கிர பகவான் மாட்டியிருந்தால் அந்த காரகத்துவங்கள் பாதிக்கும். அதுலேயும் சனி பகவானுடைய மூணாம் பார்வையில் இந்த சுக்கிர பகவான் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த பார்வைக்கு டோட்டலாக ஜீரோ ஆகிடும் சுக்கிர பகவான். இந்த நீச பலன்களை தான் அதிகமாக கொடுக்கும். கெட்ட பழக்க வழக்கங்கள் இந்த ஏழரை சனியில் நான் சொல்கிறது. எப்படியும் ஒரு லவ் வரும், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், மற்றபடி அதை மூலிமா நிறைய ப்ராப்ளம். இதுக்கு முன்னாடி லவ் இருந்திருக்கும். அந்த லவ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ பன்னெண்டாம் இடத்துலலாம் இருக்கும்போது எதுவுமே பண்ணாது, சைலண்ட்டாக விட்டுரும், ஆட்டோமேட்டிக்காக நல்லாவே போகும். ஆனால் ஜென்ம சனிக்கு வரும்போது மொத்தமாக காலி பண்ணி விட்டுரும், அப்படியே பிரேக்கப். அது அது ரீதியாக அப்படியே ஜென்ம சனி டோட்டலாக அந்த ரெண்டரை வருஷத்துக்கு நீங்கள் எப்படி தான் அந்த காலத்தை ஓட்டுவீங்கன்னு தெரியாது. அது மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த ப்ராப்ளம் வராது. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க, எந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களும் நண்பர்கள் சவகாசத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டீங்க, இதுமாதிரி லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சிக்காமல் இருந்தீங்கனாக்கா இந்த ஏழரை சனிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது கெடு பலன்களை செய்யாது, நல்ல பலன்களை அழகாக செஞ்சுட்டு போயிடும். உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுனாக்கா சிறப்பு. இந்த ஏழரை வருடங்கள் முதல் சுற்று சனி அவரோட பிடியில தான் இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். இதில் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அடுத்தடுத்து வரக்கூடிய மாதாந்திர கோள்கள் பயிற்சி, எந்த பயிற்சியும் உங்களுக்கு பெருசாக நன்மைகளை தராது. முழுமையாக தரணும் அப்படின்னா கர்மா அடிப்படையில் இந்த சனி பகவான் தான் தரணும். அதாவது ஏழரை வருடத்துக்கு அவரோட பிடி தான். நீங்கள் என்ன வேலை கொடுத்துருக்கிறீங்களோ அந்த வேலையை செய்ய போகிறார் ஏழரை வருஷத்துக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் அவர் எங்கே இருக்கார், அவருக்கு கொடுத்த வேலை என்ன, அந்த வேலையை சிறப்பாக செய்வார். ஒரு சுய ஜாதகத்தில் குருவுடைய பார்வை இல்லை நல்ல ஒரு அமைப்பில் இருக்குன்னு வச்சிங்களேன், நல்ல அமைப்பில் இருக்கிறதுக்கு இந்த சுக்கிர பகவான் நிறைய சொல்லலாம், சொல்லிகிட்டே போகலாம். உங்களுக்கு லென்த்தாகும், உங்களுக்கு புரியாது. ஒரு நல்ல இடத்துல இருக்கார், இப்போ படிப்பு நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு வச்சிங்களேன், நல்லாவே இருக்கும். நீங்கள் அதை பற்றி கவலையே பட தேவையில்ல. ஒரு ஆறு மாதத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். படிப்பு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா, மனசளவில் நீங்கள் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா உங்களுக்கு ஏதோ பண்ண போகுதுன்னு அர்த்தம், கஷ்டத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். எதுவுமே இல்லை, படிப்பில் போயிட்டுருக்கீங்க, நல்லா போயிட்டுருக்கீங்க, படிப்பு நல்லா பெரிய அளவில் படிக்கலனா கூட நார்மலாக போயிட்டுருக்கு. நான் காலேஜ் போகிறேன், இல்லை ஸ்கூல் போகிறேன், போயிட்டு வரேன், டெய்லி போயிட்டு வரேன், எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது, ப்ராப்ளமே இல்லை. நீங்கள் வந்து இதை பற்றி கவலையப்பட தேவையில்ல, நல்லாயிருக்கும். ஏழரை சனிங்கிறது நல்லாயிருக்கும். உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிச்சுனாக்கா நண்பர்கள் வட்டாரம், இந்த லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதில் மட்டும்தான் டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மற்றபடி வீட்டில் யாருக்காவது வந்து உடம்பு சரியில்லாமல் போகிறது, அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இது மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது ஒன்றும் சரி பண்ணிக்கலாம், அது பிரச்சனையே வராது. இருபத்தி ஒரு வயசுலேருந்து ஒரு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கிறீங்க, சுக்கரதசையில் முடிவு பகுதியில் இருக்கிறீங்க. இந்த ஏழரை சனியில் விரைய சனியில் கூட நீங்கள் திருமணம் பண்ணலாம். இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை வாய்ப்புக்கு தாராளமாக வேலை வாய்ப்பு கொடுத்துரும். விரைய சனி வரும்போது உங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வேலை தேடுறீங்களா, வேலை கிடைக்கும், நல்ல கம்பெனியில் கிடைக்கும், நல்ல ஒரு சேலரி கிடைக்கும். நீங்கள் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. முதல் சுற்று சனி வேலையே கிடைக்காதுன்னெலாம் சொல்ல முடியாது. நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சிறப்பான வேலை இந்த காலகட்டங்களில் உண்டு. பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு எங்கே இருந்து தசை பண்ணாலும், கெடுபலன் செய்யக்கூடிய தசை பண்ணால் கூட வேலை கிடைச்சி அந்த இடத்துல வேலையில் கொஞ்சம் அழுத்தங்கள், சரியான வேலை அமையல, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இங்கே சரியான சம்பளம் இல்லை, இப்படி தான் இருக்கும். வேலை இல்லாமல் இருக்காது. பொருளாதாரத்தை கொடுத்துரும் இந்த சனி பகவான் சுக்கிரதசையில் பின்னாடி, அதாவது இருபது டு ஒரு இருபத்தேழு வரைக்கும், இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இது வந்து வேலை ரீதியாக வெளிநாடு வேலை வாய்ப்பு எல்லாமே, வெளிநாடெல்லாம் ஒரு சில பேர் போயிடுவாங்க. இந்த ஏழரை சனி ஆரம்பித்த உடனே வெளிநாடு பக்காவாக பறந்துடுவாங்க, அதெல்லாம் கொடுத்துரும். இது எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன். படிக்கிற காலகட்டத்துக்கு மட்டும் தான் நான் நெகட்டிவாக சொல்லியிருக்கிறேன். அது கூட உங்களுடைய சுய ஜாதகத்தில் சரியில்லாத அமைப்பில் இருந்தால், சனி தொடர்பில் இருந்தால் இந்த சுக்கிர பகவான் செய்ய வேண்டியது நான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன், இது தப்பாக செய்யும் இல்லை தப்பாக இருப்பீங்க அப்படின்ட்டு. மற்றபடி நெகட்டிவாக சொன்னதுக்கு மன்னிக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் பசங்க இருக்க மாட்டாங்க, பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. இதில் ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த நெகட்டிவாக நான் காலேஜ் படிக்கிற டைமெல்லாம் நான் நெகட்டிவாக சொல்லியிருக்கிறேன். படிப்பெல்லாம் முடிச்சு இப்போ வேலை தேடுறீங்கன்னா சிறப்பு, உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் இந்த டைமில். ஆனால் வேலை அழுத்தம் இருக்கும், நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு தடங்களாகுதுன்னு வச்சிங்களேன், அப்படியே விட்டுருங்க. ஏழரை சனி மூடிட்டும் திருமணம் பண்ணுங்க. தடங்களாவில் வருது, ஒரு வரன் வருது பார்க்குறோம், தாராளமாக விரைய சனியில் பண்ணுங்க. ஆனால் ஜென்ம சனியில் பண்ண வேண்டாம், அதை நான் தெளிவாக சொல்லுவேன். இந்த ஏழரை வருஷத்துக்குள்ளே இந்த ரெண்டரை வருஷம் மட்டும் நீங்கள் பண்ணலாம். ரெண்டரை வருஷத்தில் விரைய சனிக்கு நல்ல ஒரு ஜாதகம் பார்த்து திருமண பொருத்தத்தை நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஒரு சுய தொழிலில் இருக்கிறீங்களா, அந்த தொழில் கொஞ்சம் பாதிப்புக்குள்ளாகும், அதை கடன் வாங்குற மாதிரி கொடுக்கும். இதெல்லாம் இது இந்த சுக்கரதசைக்கு உண்டான நெருக்கடி. இதை ஏழரை சனியில் மட்டும் இதில் நிறைய சொல்லலாம், நிறைய உங்களுக்கு பேசிகிட்டே போகலாம் இதை பற்றி. அதனால் இந்த மேஷ ராசியில் வரக்கூடிய சுக்கிர தசை அப்படிங்கிறது இந்த ஏழரை சனியில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா நல்ல ஒரு மேன்மையை நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் சுக்கிர பகவான். நன்றி.